அனைவருக்கும் வணக்கம். நெப்போலியனின் மருமகளான அக்ஷயாவின் சுயரூபம் பற்றி அக்ஷயாவுடைய அக்காவான சுபிக்ஷா வெளியிட்ட திடுக்கிடும் உண்மைகள். இதனால தான் என் தங்கச்சி கல்யாணமே பண்ணிக்கிட்டா. மேலும் ஓய்வு பெற்ற தமிழக டிஜிபியான ரவி வெளியிட்டுள்ள முக்கியமான வீடியோ. இந்த இரண்டு விஷயத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி திருமணம் செய்து கொண்ட நெப்போலியனின் மகனான தனுஷும் அக்ஷயாவும் நீண்ட நாட்கள் ஒன்றாக சந்தோஷமாக பல குழந்தைகளை பெற்று வாழ வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இந்த திருமணத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். சரி வாங்க, இப்போ நாம வீடியோக்குள்ளே போகலாம். நடிகர் நெப்போலியனின் மருமகளான அக்ஷயாவின் அக்கா பேட்டி ஒன்றில் அக்ஷயா பற்றி பல விஷயங்களை பகிர்ந்திருக்கிறார். நெப்போலியனின் மகனோடு தன்னுடைய தங்கைக்கு திருமணம் எதனால் நடைபெற்றது, திருமண பேச்சு வார்த்தைக்கு பிறகு வீட்டில் என்ன நடந்தது என்பன பல விஷயங்களை அந்த பேட்டியில் அவர் பகிர்ந்திருக்கிறார். சில தினங்களாகவே சமூக வலைத்தளங்களில் நெப்போலியனின் மகன் திருமண விஷயம் பற்றி தான் அதிகமாக பேசப்பட்டு வருகிறது. நெப்போலியனின் மூத்த மகன் தனுஷுக்கு ஜப்பானில் வைத்து கடந்த நவம்பர் ஏழாம் தேதி திருமணம் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. நெப்போலியனின் மருமகள் திருநெல்வேலி மாவட்டம் மூலைக்கரைப்பட்டியை சேர்ந்த அக்ஷயா என்ற பெண்தான். இந்த திருமணம் எப்படி நடைபெற்றது என்றால், அக்ஷயா திருமணத்திற்கு முன்பு சொன்ன வார்த்தை போன்ற பல விஷயங்களை அக்ஷயாவின் சகோதரி பேட்டியில் பகிர்ந்திருக்கிறார். அதில் அவர் பேசுகையில், என்னுடைய தங்கச்சி சின்ன வயசில் இருக்கும்போது ரொம்பவும் கோபப்படுவாங்க. ஆனால் இப்போ எல்லாம் கோபம் குறைஞ்சிடுச்சு. ஆரம்பத்தில் எந்த முடிவும் யோசிக்காமல் எடுத்து விடுவார். அவர் ஒரு முடிவு எடுத்து அதில் கிடைத்த அனுபவத்துக்கு பிறகுதான் தன்னுடைய மனதையே அவர் மாற்றிக்கொள்வார். ஆனால் இப்போது சில வருடங்களாகவே அப்படி செய்வது இல்லை. எந்த ஒரு விஷயம் செய்தாலும் வீட்டில் எல்லோரிடமும் பேசிதான் முடிவெடுக்கிறார். நெப்போலியனின் மகன் திருமண வரன் எங்களுக்கு மூன்று வருடங்களுக்கு முன்பே வந்தது. அப்போது எங்கள் அப்பா அம்மா எல்லோருமே அக்ஷயாவிற்கு இந்த திருமணம் செய்து வைக்க வேண்டுமா என்ற ரொம்பவே யோசித்தார்கள். ஆனால் அக்ஷயா தான் தனக்கு இந்த திருமணம் செய்ய சம்மதம் என சொன்னார். அப்போது நெப்போலியனின் மனைவி எங்களுக்கு ஃபோன் செய்து எங்கள் எல்லோரிடமும் தனித்தனியாக பேசினார். எல்லோரிடமும் உங்களுக்கு இந்த திருமணத்தில் சம்மதம் தானா எனவும் கேட்டார். என்னுடைய தங்கைக்கு இப்போது இருபத்தி ஒரு வயது தான் ஆகிறது. தனுஷுக்கு இருபத்தைந்து வயது ஆகிறது. திருமணத்திற்கு முன்பு இரண்டு மணி நேரத்திற்கு முன்பு கூட வீட்டில் இருக்கும்போது இன்னும் இங்கு இரண்டு மணி நேரம்தான் நான் இந்த வீட்டில் இருக்கப் போகிறேன், அதற்கு பிறகு தனுஷ் மனைவி ஆகி விடுவேன் என்று எமோஷனலாகவும் பேசியிருக்கிறார். ஆனால் சின்ன வயசிலிருந்தே அக்ஷயா இப்படி கிடையாது. இப்போ எங்களை பிரிஞ்சு போகிறது நினைச்சி ரொம்பவும் ஃபீல் பண்ணுறா. நாங்களும் அக்ஷயாவை நினைத்து ஃபீல் பண்ணுகிறோம். எனக்கு கல்யாணம் நடக்கும்போது கூட நான் இவ்வளவு வருத்தப்பட்டது கிடையாது. இப்போ அக்ஷயா எங்களை விட்டு ரொம்ப தூரமாக இருக்காங்க என்பது வருத்தமாக இருந்தாலும் நெப்போலியன் குடும்பத்தினர் எங்கள் தங்கச்சியை நல்லா பார்த்துக்குவாங்க என்ற நம்பிக்கை இருக்கிறது. திருமணத்திற்கு எங்கள் சொந்தக்காரங்க கொஞ்சம் பேர் தான் வந்தாங்க. அதற்கு காரணம் எல்லோராலுமே பாஸ்போர்ட் எடுக்க முடியலை. ஒரு சிலருக்கு ஹெல்த் பிரச்சனையும் இருந்தது. இங்குள்ள குளிர் பலருக்கும் ஒத்துக்காது என்பதாலும் வர முடியவில்லை.
அதுபோல் நெப்போலியன் குடும்பத்தினர் எங்களை ரொம்பவும் கேர் பண்ணி பார்க்குறாங்க. அக்ஷயாவிற்கு எவ்வளவு மரியாதை கொடுக்குறாங்களோ அதே அளவிற்கு பாசத்தையும் மரியாதையும் எங்களுக்கும் கொடுக்குறாங்க. நாங்கள் தனுஷை ஜப்பானுக்கு வந்து தான் நேரில் பார்த்தோம். கிட்டத்தட்ட இருபது நாட்களாக இப்போ எல்லோருமே ஒரே குடும்பமாக பழகி கொண்டிருக்கோம். அக்ஷயா எங்கள் வீட்டில் ரொம்ப செல்ல பொண்ணு. நானும் அவளும் சின்ன வயசில் அதிகமாக சண்டை போட்டிருக்கோம். ஆனால் என்னுடைய திருமணத்துக்கு பிறகு தான் எனக்கு அவளுக்கும் அதிகமாக பாசமே ஏற்பட்டது. இப்போ அவளை இவ்வளவு தூரத்தில் விட்டு விட்டு செல்வது வருத்தமாக இருக்குது. ஆனாலும் நெப்போலியன் குடும்பத்தினர் நன்றாக பார்த்து கொள்வாங்க என்ற நம்பிக்கை இருக்குது. நாங்கள் எங்கள் குடும்பத்தோட அக்ஷயா வீட்டிலிருந்து ஊருக்கு கிளம்பும்போது அக்ஷயா கண் கலங்கி அழுதா. அப்போது நெப்போலியன் சார் தான் அக்ஷயாவிற்கு ஆறுதலும் சொன்னார். எங்களிடமும் நாங்கள் எங்கள் பொண்ணு போல பார்த்து கொள்வோம் என்று சொல்லியும் இருக்கார். அதுபோல திருமணத்தில் நெப்போலியன் சார் குடும்பத்தில் எல்லோருமே எங்களிடம் பல வருடங்கள் பழக்கம் போல நடந்தும் கொண்டார்கள் என்று அந்த பேட்டியில் அக்ஷயாவின் சகோதரி பேசியிருக்கிறார். நெப்போலியன் மகனுக்கு திருமணம் செய்ய போகும் செய்தி இணையதளத்தில் வெளியானதுமே பல்வேறு விமர்சனங்களும் எழுந்து வந்தது. அவரால் எழுந்து நடக்க முடியாது, அவருக்கு எதற்கு திருமணம், ஒரு பெண்ணின் வாழ்க்கையை நெப்போலியன் அளிக்கிறார் என்ப பலருடைய கருத்தாக இருந்தது. ஆனாலும் அதிகமானோர் நெப்போலியன் செய்த செயல் சரிதான் என்று பாராட்டி வந்தனர். நெப்போலியனின் மருமகளான அக்ஷயா தான் ஆசைப்பட்டுதான் தனுஷை திருமணம் செய்து கொண்டேன் என்று விமர்சனங்களுக்கு பதிலடியும் கொடுத்திருக்கிறார். தன்னுடைய மருமகள் எங்கள் வீட்டுடைய குலசாமி என்று நெப்போலியன் ஒவ்வொரு இடத்திலும் சொல்லிக் கொண்டும் இருக்கிறார். தன் மகனின் என்கேஜ்மெண்டில் தொடங்கி திருமணத்தின் போது கூட பல இடங்களில் என்னுடைய மூத்த மருமகள் தான் எங்கள் வீட்டுடைய குலசாமி, என்னுடைய மருமகள் அல்ல, அவள் என்னுடைய மருமகள் என்றும் சொல்லி வந்தார். இதை நிரூபணம் செய்யும் மாதிரிதான் தற்போது ஒரு வீடியோவும் வெளியாகியிருக்கிறது. அதில் நெப்போலியன் மருமகள் திருமணத்திற்கு பிறகு ஜப்பானில் தனியாக தெருவில் சைக்கிள் ஓட்டி கொண்டிருக்கிறார். தனியாக அவர் சைக்கிள் ஓட்டுவதை அவருடைய மாமியார் நின்று ரசித்தும் கொண்டிருக்கிறார். சின்ன குழந்தையின் சந்தோஷத்தை பார்த்து பெற்றோர் எவ்வளவு சந்தோஷப்படுவார்களோ அதே போல மருமகள் சைக்கிள் மிதித்து செல்வதை பார்த்து நெப்போலியனின் மனைவி சந்தோஷப்படும் வீடியோ இப்போது இணையதளத்தில் பலருடைய கவனத்தையும் பெற்று வருகிறது. இதை பார்க்கும் பலரும் இதே போல இவர்கள் கடைசி வரைக்கும் இருக்க வேண்டும் என்பது பலருடைய கருத்தாகவும் இருக்கிறது. இந்த நிலையில்தான் நடிகரான நெப்போலியன் மற்றும் அவரது மகனான தனுஷ் திருமணத்தில் பங்கேற்ற ஓய்வு பெற்ற தமிழக டிஜிபியான ரவி முக்கியமான வீடியோ ஒன்றை தன்னுடைய இன்ஸ்டாகிராமில் வெளியிட்டிருக்கிறார். அதில் ஓய்வு பெற்ற மாஜி டிஜிபியான ரவி கூறியது என்னவென்றால், தம்பி தனுஷ் திருமணத்திற்கு நான் ஜப்பான் சென்றிருந்தேன். தந்தைகளுக்கு எல்லாம் தலையான த தலையாய தந்தை யாரும் சொன்னால் அது நெப்போலியன் தான். பிரெஞ்சு அரசன் நெப்போலியனை மாவீரன் என்று சொல்வார்கள். நம்முடைய நெப்போலியனை பொறுத்தவரை மிகப்பெரிய மனிதர், நல்ல மனிதர். இப்படியான ஆட்களை இந்த காலத்தில் பார்க்கவே முடியாது. தனது மகனுக்காக அமெரிக்கா சென்று செட்டில் ஆனார். அவரது விருப்பப்படி திருமணமும் செய்து வைத்தார். இரு மனங்களும் ஒருங்கிணைவதுதான் திருமணம். அப்படி ஒரு பொண்ணும் ஆணும் விரும்பிதான் கல்யாணம் செய்தனர். இதை சிலர் விமர்சனமும் செய்கின்றனர். இது தேவையில்லாதது. அமெரிக்காவில் நடத்தினால் ஏன் அங்கு நடத்தினார் என்றும் கேட்கிறார்கள்.
இந்தியாவில் நடத்தினால் அமெரிக்கா சிட்டிசன் இங்கு வந்து ஏன் நடத்துகிறார் என்றும், அமெரிக்கா சிட்டிசன் ஜப்பானில் திருமணம் நடத்துகிறார், அதனை ஏன் இந்தியாவில் நடத்தக்கூடாது என்று வசைப்பாடுகிறார்கள். பாடுபவர்கள் வசைப்பாடி கொண்டேதான் இருப்பார்கள். அவர்களை பற்றி நாம் கவலைப்படவும் கூடாது. அதே போல அடுத்தவர்களின் அந்தரங்க விஷயங்களில் நாம் தலையிடவும் கூடாது. ஒரு சில யூடியூப் சேனல்கள் எல்லாம் கண்டபடி பேசுகின்றனர். இது தவறு. நெப்போலியன் நீடோடி வாழ வேண்டும். அவர் தனது மகன் திருமணத்திற்கு மிகப்பெரிய ஆட்களை எல்லாம் கூப்பிடவில்லை. சாதாரண லைட் பாய், கேமராமேன், தன்னுடன் இருந்தவர்கள், உதவி செய்தவர்கள், மேக்கப் மேன்களை மறக்காமல் அங்கு கூட்டி வந்து வரவேற்பு வரவேற்று உபசரித்து வழி அனுப்பிய மாமனிதன்தான் நெப்போலியன். அக்ஷயா தனுஷ் என்றும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் எனவும் அந்த பே அந்த அவர் வெளியிட்டுள்ள அந்த வீடியோவில் அவர் கூறியிருக்கிறார். இப்படியான நிலையில் பிரபல மருத்துவரான டேசியின் கருத்து வரவேற்பை பெற்றுள்ளது. அதாவது இது தொடர்பாக அவர் பேசியது என்னவென்றால், இங்கு பலர் நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் உள்ளனர். ஆனால் அவர்கள் அனைவருமே ஒரு திருப்திகரமான இல்லற வாழ்க்கையில் உள்ளார்களா என்றால் அது கேள்விக்குறிதான். குழந்தைக்காக திருமண பந்தத்தில் நீடிக்கும் தம்பதிகளே இன்றைக்கு ஏராளம். உடல் தகுதியான கணவன் கிடைத்தாலும் பரிதாபமான வாழ்க்கையை வாழும் பெண்களும் இங்கு ஏராளம். இவற்றையெல்லாம் பார்க்கும்போது அக்ஷயாவுக்கு சிறந்த துணை கிடைத்துள்ளதாகவே நான் கருதுகிறேன். இன்றைக்கு பல தம்பதியினர் தனது துணையிடமிருந்து கட்டி பிடிப்பதையோ முத்தத்தையோ அன்பான வார்த்தையோ கொடுப்பது இல்லை, பெறுவதும் இல்லை. இப்படியான வாழ்க்கை வாழும் தம்பதிகளுக்கு மத்தியில் அக்ஷயாவுக்கு எப்போதும் அன்பை பொழிகின்ற கணவர் கிடைத்திருக்கிறார். அந்த வகையில் அக்ஷயா கொடுத்து வைத்தவர் என கூறியும் உள்ளார். இவரது இந்த கருத்து பலரது மத்தியிலும் பெரும் வரவேற்பை பெற்று வந்திருக்கிறது. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.